அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் என்ன பணம் சம்பாதித்தாலும் அதை மிச்சப்படுத்த முடியாமல் கஷ்டப்படுகிறீர்களா? எல்லாம் உங்களுக்கு எதிராக நடக்கிறதா? இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கே வந்து சேரும். முதல் விதி, எதுவும் தானாக நடக்காது. நமக்கு தேவையானவற்றை நாமே நடத்தி கொள்ள வேண்டும். இரண்டாம் விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நம் வாழ்வில் மாற்றம் நிகழும். மூன்றாம் விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் போது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். நான்காம் விதி, நம் வாழ்வில் நடப்பவைகளுக்கு நாமே முழு காரணம் என உணர வேண்டும். ஐந்தாம் விதி, நேற்று, இன்று, நாளை இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவையே. ஆறாம் விதி, ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களை சிந்திக்க முடியாது. ஏழாம் விதி, நம் வாழ்வில் என்ன நிகழ்கிறதோ அதற்கு நம்முடைய சிந்தனையும் செயலும் பிரதிபலிக்க வேண்டும். எட்டாவது விதி, நம்முடைய பிற்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இன்று வரும் வருமானத்தை முழுவதும் செலவழித்துவிட்டு நாளை வரும் வருமானத்தில் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணக்கூடாது. நாளை என்பது கனவே. இன்று வரும் வருமானத்தில் உங்களுக்கான ஒரு பங்கை நீங்கள் சேமித்து வைக்க வேண்டும். அதை எக்காரணத்தை கொண்டும் செலவழிக்க கூடாது. இன்று நீங்கள் போடும் விதைதான் நாளை மரமாக வளர்ந்து உங்களுக்கு நிழல் தரும். நீங்கள் உழைக்கும் காலத்தில் வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. கமெண்ட் செய்யுங்கள்.